இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் அதனுடைய 3வது வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். தேவன் நான் நம்பியிருக்கிற துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும் என் இரட்சகருமானவர், என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவர் அவரே. இது தாவீது தன்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்லுகிற தேவனுடைய வார்த்தையாய் இருக்கிறது. தாவீதுக்கு பல நெருக்கடிகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் வந்தது. சொந்த மாமனாராகிய சவுல் ராஜாவே தாவீதை கொல்ல வேண்டும் என்று முழு இஸ்ரவேலிலும் ஒரு தெள்ளு பூச்சியை தேடுவது போல தேடி 14 ஆண்டுகள் அலைந்து கொண்டிருந்தார். அதற்கு தாவீது திருப்பி அடித்திருக்கலாம், கொன்றிருக்கலாம். ஆனால் தேவன் அபிஷேகம் பண்ணின மனிதன் மேல் கை போடக்கூடாது என்று சொல்லி அவர் மலைகளிலும் குகைகளிலும் ஓடி ஒளித்து கொண்டார். அப்போ அதுக்கப்புறம் தாவீது ராஜாவான பிறகு சொந்த மகனாகிய அப்சலோமே தாவீது ராஜ்யத்தை கட்ட நினைத்தார். அப்பொழுது ராஜா வெறும் காலோடு மலைக்கு ஓடி போனார் என்று பார்க்கிறோம். ஒரு சூழ்நிலையிலே தாவீதோடு கூட இருந்தவர்களே தாவீதை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லி அவரை தீர்மானம் பண்ணினார்கள். ஆனால் எல்லா சூழ்நிலைகளிலும் தாவீது கர்த்தரை நம்பினான். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ ஒரு யுத்தத்துக்கு போகும்போதும் ஒரு இடத்துக்கு போகும்போது கர்த்தரிடத்துல அவன் விசாரித்தான். ஆண்டவரே, நான் இந்த யுத்தத்துக்கு போகலாமா, இந்த தண்டை பின்தொடரலாமா, நான் இந்த எப்ரோனுக்கு போகலாமா என்று கர்த்தரை நம்பி ஆண்டவரிடத்துல ஜெபித்து விசாரித்து தான் தாவீது அதை செய்தபடியினாலே கர்த்தர் அவருடைய எல்லா சத்துருக்களுக்கும் விலக்கி விடுவித்தார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. பாருங்க, அப்ப அதற்கப்புறம் மட்டும் பாடல, அதற்கு முன்பாகவே துரத்தி விடப்படுகையில் என்று சொல்லி சங்கீதம் 34 அந்த வசனத்தினுடைய தலைப்பு சொல்லுகிறது. தாவீது அபிமெலேக்குக்கு முன்பாக வேஷம் மாறின போது துரத்தி விடப்பட்ட சூழ்நிலையிலே பாடின சங்கீதம். அப்ப நெருக்கத்திலே அவர் கர்த்தரை துதித்தார், கஷ்டத்திலே ஆண்டவரை துதித்தார், போராட்டம் வரும் பொழுது கர்த்தரை துதித்தார், பய சூழ்நிலையிலும் கர்த்தரை துதித்தார். நான் கர்த்தரை, இந்த ஏழை கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான், கர்த்தர் அவருடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவித்தார். அப்போ எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரை நோக்கி அவர் துதித்தபடியினாலே அடுத்த வசனம் சொல்லுகிறது, துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாகி ரட்சிக்கப்படுவேன். அப்ப நாம் நல்லா இருக்கும் போது மட்டும் கர்த்தரை துதிக்க கூடாது. நெருக்கத்தின் நேரத்துல மற்றவர்கள் நம்மளை வெறுக்கும் போதும், நமக்கு அவமானங்கள் வரும்போதும், துன்பங்கள் வரும்போதும், கஷ்ட நேரம், கண்ணீரின் நேரம், கஷ்டத்தின் பாதையில நம்ம போகும்போதும் நாம் கர்த்தரை நம்பிக்கையோடு, ஆண்டவரே நீர்தான் எனக்கு அடைக்கலம், நீர்தான் எனக்கு தஞ்சம், நீர்தான் எனக்கு துருகம், நான் உம்மை நம்பி இருக்கிறேன் என்று சொல்லி அவரை நீங்க பிடித்துக் கொள்ளுங்க. அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு எல்லா சத்துருக்களின் மத்தியிலும் ஜெயத்தை தருவார், உங்களை விடுவிப்பார். எல்லா வல்லடிக்கும் எல்லா விதமான தீங்குகளுக்கும் கர்த்தர் உங்களை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். அதனால கர்த்தரை நல்லா துதியுங்கள், அவரை ஆராதிங்க, கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார். God bless you.